மாற்றுத்திறனாளிகள், மகளிர், குழந்தைகள் உள்ளிட்டோருக்கு எதிரான சமூக வலைதள பேச்சுகளை தடுக்க வழிகாட்டுதல்களை உருவாக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளை புண்படுத்தும் வகையில் வீடியோ வெளியிட்ட சோசியல் மீடியா பிரபலங்களுக்கு எதிராக மாற்றுத்திறனாளிகள் அமைப்பு மனு தாக்கல் செய்தனர். மாற்றுத்திறனாளிகள், மகளிர், குழந்தைகள் உள்ளிட்டோருக்கு எதிரான சமூக வலைதள பேச்சுகள் கருத்து சுதந்திரம் அல்ல என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளை எள்ளி நகையாடிய வீடியோ தொடர்பாக யூடியூபர் சமய் ராய்னா, விபுன் கோயல் உள்ளிட்டோர் மன்னிப்பு கோர உத்தரவிடப்பட்டுள்ளது.
டெல்லி முதலமைச்சர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் இரண்டாவது குற்றவாளியை அம்மாநில போலீசார் கைது செய்தனர். கடந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதி தன் இல்லத்தின் முன் நடந்த செய்தியாளர் சந்திப்பின்போது டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா தாக்கப்பட்டார். சிசிடிவி காட்சிகளை வைத்து சோதனை செய்ததில் ராஜேஷ் கிம்ஜி என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். கிம்ஜியிடம் மேற்கொண்ட விசாரணையை வைத்து இரண்டாவது குற்றவாளியான தஹ்சீன் சையதை போலீசார் கைது செய்து இருவரிடமும் தாக்குதல் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தாக்குதலை அடுத்து டெல்லி முதல்வர் ரேகா குப்தாவுக்கு மத்திய அரசு ஜெட் பிரிவு பாதுகாப்பு வழங்கியுள்ளது. டெல்லியில் பெய்து வரும் தொடர் கனமழையால் யமுனை நதியில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. அசம்பாவிதங்களை தவிர்க்க மாநில மீட்புப் படையினர் தயார் நிலையில் உள்ளனர். டெல்லியில் பெய்து வரும் தொடர் கனமழையால் நகரின் பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்த நிலையில் யமுனை நதியில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து அபாய அளவான இருநூற்று நான்கு மீட்டரை கடந்து வந்து கொண்டிருக்கிறது. வெள்ள நீர் இருநூற்று ஆறு மீட்டரை கடக்கும் பொழுது கரையோர மக்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக டெல்லி முதலமைச்சர் ரேகா தெரிவித்துள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.